ஒரு காலத்தில் பசுமை நிறைந்த அழகான ஒரு காட்டின் ஓரத்தில் ஒரு சிறிய இளவரசி வாழ்ந்து வந்தாள். அவள் பெயர் மலர்விழி. மலர்விழி மிகவும் நல்ல மனம் கொண்டவள். ஆனால் சில நேரங்களில் அவள் மனம் சோகமாகவும் தனிமையாகவும் உணர்வாள். ஒரு நாள் காலை மலர்விழி காட்டுக்குள் நடைப்பயணம் சென்றாள். பறவைகளின் இனிய குரலும் மரங்களின் இலைகள் காற்றில் அசையும் சத்தமும் அவள் மனதை சிறிது மகிழ்வித்தது. ஆனாலும் ஏதோ ஒரு குறைபாடு போல அவளுக்குள் இருந்தது. நடந்து சோர்வாக இருந்ததால் ஒரு பெரிய மரத்தின் அடியில் அவள் அமர்ந்தாள். அந்த மரம் அப்போது சாதாரணமாகவே இருந்தது. மலர்விழி மரத்தை பார்த்து, இந்த மரமும் என்னைப் போல தனிமையாக இருக்கிறதோ என்று நினைத்தாள். அவள் சிறிது நேரம் அங்கேயே அமர்ந்து காத்திருந்தாள். அச்சமயம் அவளது கண் முன்னே ஒரு அற்புதம் நடந்தது. அந்த மரத்தில் மெல்ல மெல்ல அழகான பழங்கள் தோன்ற ஆரம்பித்தன. மரம் முழுவதும் பழங்களால் நிரம்பியது. இதைக் கண்ட மலர்விழியின் கண்கள் விரிந்தன. இது எப்படி என்று அவள் ஆச்சரியப்பட்டாள். அந்த நேரத்தில் மென்மையான ஒளியுடன் ஒரு சிறிய தேவதை பறந்து வந்து மலர்விழியின் அருகில் நின்றாள். அவளுக்கு சிறிய இறக்கைகள், இனிய முகம், மெல்லிய குரல். தேவதை சொன்னாள், மலர்விழி, நீ பொறுமையுடன் காத்திருந்தாய். அதற்கான பரிசாகவே இந்த மரம் பழங்களால் நிரம்பியுள்ளது. மலர்விழி ஆச்சரியமாக கேட்டாள், பொறுமையா? நான் எதுவும் செய்யவில்லையே. தேவதை சிரித்தபடி சொன்னாள், எதுவும் செய்யாமல் அமைதியாக காத்திருப்பதும் ஒரு பெரிய நற்குணம். எல்லா நல்ல விஷயங்களும் உடனே கிடைப்பதில்லை. நேரம் வந்தால் தான் அவை மலர்கின்றன. அதை கேட்ட மலர்விழியின் மனம் தெளிந்தது. அவள் மரத்திலிருந்து ஒரு பழத்தை மெதுவாக எடுத்தாள். அதை பார்த்து அதன் ரசித்து நன்றி உணர்வுடன் சாப்பிட்டாள். அந்த பழம் அவளுக்கு மிகவும் இனிமையாக இருந்தது. அதோடு அவளது மனமும் மகிழ்ச்சியால் நிரம்பியது. நினைவில் வை மலர்விழி, பொறுமை இருந்தால் வாழ்க்கை இனிக்கும் என தேவதை சொல்லி மறைந்தாள். அன்று முதல் மலர்விழி எந்த விஷயத்திலும் அவசரப்படாமல் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் நடந்தாள். அவளது வாழ்க்கையும் அந்த பழங்கள் நிறைந்த மரம் போல நல்லவற்றால் நிறைந்தது.